ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்ப்போமா? இப்போ உலை வச்சுருக்கேன், அரிசி தான் களைஞ்சி போட போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து மில்லில் வாங்குகிற அரிசிங்க. இது கைனி தண்ணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சில பேர் கேட்குறீங்க எங்களுக்கு வாங்கியெல்லாம் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது, கொரியர் சார்ஜே அதிகமாகும். மில்லில் உள்ள அரிசி பாலிஷ் போடாத அரிசியாக இருக்கும். நெல்லெல்லாம் கொண்டு வந்து போடுறாங்கல்ல மில்லில், அந்த நெல்லை அரைச்சி நம்மளுக்கு கொடுப்பாங்க. அவங்களே அவிச்சி இது மாதிரி அரைச்சி கொடுப்பாங்க. பாருங்கள், குழம்பு சாதத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் கலர் வந்து இந்த மாதிரி பழுப்பு கலராக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் அது குக்கருக்கெல்லாம் அந்தளவுக்கு ஒத்து வராது. இது வந்து பானையில் வச்சு வடிக்கிறதுக்கு தான் இது கரெக்டாக இருக்கும். இப்போ சாதம் வடிச்சிட்டு என்ன குழம்புன்னு பார்ப்போம். இது மாதிரி நீங்கள் அடுப்பில் அல்லது கேஸ் அடுப்பில் கூட பானையில் வச்சு வடிக்கலாம் இந்த அரிசி. உங்கள் ஊர் பக்கமும் அது மாதிரி மில் அரிசி கிடச்சிதுன்னா வாங்கி சமைச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் கொஞ்சம் பாருங்கள், இறால் வாங்கி உரித்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் குழம்பு. எல்லோரும் வாங்க, 12 மணிக்கெல்லாம் வாங்க, சாப்பிடுவோம். எல்லா பேர பிள்ளைகளும் வாங்க.
இன்றைக்கி வந்து புளி கொஞ்சமாக ஊற்றி குழம்பு வைக்கவா இல்லை புளி ஊற்றாமல் குழம்பு வைக்கவாமா? புளி ஊற்றாமையும் குழம்பு வைப்போம், புளி ஊற்றியும் குழம்பு வைப்போம்.
இல்லைம்மா,
இன்றைக்கி எப்படிம்மா வைப்போம்?
இல்லை, இன்றைக்கி கொஞ்சோண்டு புளி கரைச்சிக்கம்மா.
புளி கொஞ்சோண்டு கரைச்சிப்போமா?
கொஞ்சோண்டு கரைச்சிக்க.
ம்,
எலும்பு தேங்காயில் பாதி கரைச்சிக்க.
சரி சரி சரி.
பாதியை போட்டு வறுத்து விடு, பாதியை போட்டு குழம்பு போய் போகிறோம்.
ஆமாம், அவ்வளோதான்.
ம் சூப்பராக இருக்கும்.
வாங்க போய் சமைப்போம். புளி பாருங்கள் ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு சொலை புளி எடுத்து உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். ரசத்துக்கு கரைப்போம்ல அந்த அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ஊறிட்டு புளின்னு பாருங்க, நல்லாவே ஊறி போயிடுச்சு. கொஞ்சோண்டு கரைச்சா போதும். ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், புளி கரைக்காமல் இறால் குழம்பு வச்சு வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் அந்த ஸ்டைலுமே நல்லாயிருக்கும். இது மாதிரி கொஞ்சமாக புளி ஊற்றி வச்சாலும் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இதை வந்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிக்கலாம். சில பேர் ஏன்க்கா புளியோடையே உப்பு போடுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. புளியோடையே உப்பு போடலைன்னா மறந்துடுவேன், அது ஒரு காரணம். அப்புறம் அந்த உப்பில் மண் இருந்தாலும் நம்ம சக்கை வடிகட்டுறோம் இல்லையா, அதோட வந்துடும். அதுக்காகவும் ரெண்டுமே காரணம்தான். குழம்பு தாளிக்கிறதுக்கு அப்படியே செடியில் ஃப்ரெஷ்ஷாக 4 மிளகாயும் பறிச்சுட்டு போயிடுவோம். பாருங்கள், சூப்பராக மிளகாயாக இருக்குது. 4 மிளகா போதும். அப்பப்போ தேவைப்படும் போது பறிச்சுக்கலாம். சட்னி அரைக்க, துவையல் அரைக்க அப்பப்போ பறிச்சுப்போம். இதில் இங்கே கீழே பாருங்கள், எவ்வளோ கொச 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 கொசன்னு விதை விட்டு அது மாதிரி முளைச்சி கிடக்கு பாருங்கள். மிளகா விதை அவ்வளவும் முளைச்சி கிடக்கு. ஒரு சின்ன சட்டி தான் போட்டிருக்கேன், போதும் அது. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம், இந்த மிளகாயை லேசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் எவ்வளவோ அரிஞ்சு வச்சுருக்கேன், சும்மா ரெண்டு ரெண்டாக, அதை போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சா பாருங்கள். ஒரு 4-5 பல் பூண்டு தோலோட சும்மா அப்படியே 1 2 தட்டி வச்சுருக்கேன் உரல்ல. ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பழம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு இப்போ தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். தக்காளியெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 3 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு வதக்கு வதக்கிடுவோம். இப்போ புளி கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கோமா, அதை ஊற்றிடலாம். அவ்வளோதான். நம்ம தான் உப்பெல்லாம் புளியோடையே போட்டு சேர்த்தே கரைச்சிட்டோம். அவ்வளோதான், குழம்பு தாளித்து விட்டாச்சு. கொதிக்கட்டும் குழம்பு. ரொம்ப தண்ணியாக வச்சுக்கக்கூடாது, இறால் குழம்பு ரொம்ப தண்ணியாக வச்சுக்கக்கூடாது, ஓரளவு திக்காக இருக்கணும். ஏன்னா இறால் போட்டோன்னே தண்ணி விடும் குழம்பு, அதுக்காக ஓரளவு திக்காக வச்சுக்கணும். இந்த மாதிரி மூடி வச்சுருவோம், குழம்பு கொதிக்கட்டும். குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துப்போம். ஒரு அரை மூடி தேங்காய் போதும். மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்குவோம். தண்ணியை கொஞ்சம் ஊற்றி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லாவே கொதிச்சுட்டு, நல்லா கொதித்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை, இவ்வளோ இறால் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இறால் போட்டோன்னே குழம்பு கொஞ்சம் தண்ணி விடும், அதுக்கு தான் குழம்பு கொஞ்சம் திக்காக வச்சுக்கணும். ஒரு 10 நிமிஷம் இறால் போட்டு கொதிக்கட்டும் குழம்பு. தேங்காய், மிளகு, ஜீரகம் அரைச்சோமா, அதை ஊற்றிடலாம் லாஸ்ட்டாக.
சூப்பர் குழம்பா இருக்குது இறால் குழம்பு. எல்லோரும் வாங்க, குழம்பெல்லாம் ரெடி, சாப்பாடும் ரெடி. நீங்கள் உங்கள் வீட்லேயும் உங்கள் அம்மாவை வச்சு பார்க்க சொல்லுங்கள். என் பேர பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், உங்கள் அம்மாவை வச்சு கொடுக்க சொல்லுங்கள். சூப்பராக சாப்பிடுங்க. ஆனால் இங்கே வந்துடுங்க, இன்றைக்கி எல்லோரும் சாப்பிடுவோம் இறால் குழம்பு.
ஏற்கனவே புளி ஊற்றாமல் ஒரு தடவை நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதுவும் நான் ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன்.
ஆமாம்,
அந்த மாதிரியும் வச்சு பாருங்கள், இது மாதிரியும் வச்சு பாருங்கள். ரெண்டும் ரெண்டு விதமான டேஸ்ட்டாக இருக்கும்.
அருமையாக இருக்கும்.
இந்த இரும்பு எண்ணெய் சட்டியில் பழக்கி வைக்கிறோன்னு எண்ணெயும் வெங்காயமும் போட்டு தேய்ச்சி வச்சோமா. இப்போ இதை நம்ம கழுவிட்டு, சும்மாவே கழுவிட்டு அப்படியே நம்ம தாளித்து விட்டுறலாம். அதில் புதுசாக வாங்கின எண்ணெய் சட்டியில் இப்போ இறால் தாளித்து விட்ருவோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம், இறாலுக்கே பொதுவாக சின்ன வெங்காயம் தான் சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கும்.
எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா அலுமினிய சட்டியில் சமைக்காதீங்க சமைக்காதீங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொன்ன மாதிரியே நம்ம இரும்பு எண்ணெய் சட்டி வாங்கிட்டோம். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சும் ஒரு 4-5 பல்லு பூண்டும் உரல்ல தான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். ஒரு பழம் தக்காளி பழமும் கட் பண்ணி அதோட சேர்த்துக்கிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு வதக்கி விட்ருவோம். நம்ம இறால் வந்து ட்ரையாக தான் வறுக்க போகிறேன். அதனால் தக்காளியெல்லாம் நல்லா குலைவாலாம் வேக வேண்டியதில்லை, ஓரளவு வதங்கினா போதும். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை அதோட போட்டுடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, அப்படியே நம்ம கிளறி விட்டால் போதும்.
அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் அது கூட சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து தான் வதக்கிட்டு இருக்கேன்.
இந்த இரும்பு எண்ணெய் சட்டியெல்லாம் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் உடம்புக்கு இதான் நல்லது, இதில் தான் சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இதே மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே 10 நிமிஷம் வேகட்டும். அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் பரட்டி விட்டு நல்லாவே இறால் வெந்துருச்சு. கறி மசாலா நம்ம வீட்டு கறி மசாலாவில் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இது போடையில் வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம மிளகு ஜீரகம் அந்த மாதிரி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த இறாலுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. இதுலேயே காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். மிளகு ஜீரகம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோமா, நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது. அதனால நான் இப்போ எல்லாம் இறால் வறுவலுக்கு இந்த கறி மசாலாவே போட்டுடுறது. அப்புறம் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றலைங்க. கறி மசாலா தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் இறால் வறுவல் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? இன்றைக்கி நம்ம வீட்டில் இறால் குழம்பும் இறால் வறுவலும் தான் சாப்பாடு. இதோ சாப்பாடெலாம் எடுத்து வச்சாச்சு. தொட்டுக்கொய் கொஞ்சம் எடுத்து வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு பார்சல் போட போகிறேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் பார்சல் முடிச்சுட்டு வந்து தான் சாப்பாடு. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமாம்மா?
சொல்லிடுவோம்மா.
நிறைய பசங்க வந்து 11th 12th exam வருதா, 11th 12th exam எழுதிக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆமாம்.
அவங்களுக்கெல்லாம் தனித்தனியாக பேரெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆ,
நம்ம மொத்தமாக சொல்லிடலாம் எல்லாருக்கும் சேர்த்தே.
எல்லாரும் இப்போ பரீட்சை எழுதுகிறவங்க அத்தனை பேரும் நல்லபடியாக எழுதி நல்ல மார்க் வாங்கி, அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க, அவங்களுக்கு பெருமையும் புகழும் தேடி கொடுக்கணும், அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா பேர பிள்ளைகளும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும். இது மச்சம், கருப்பாக இருக்குன்னு சொல்லாதீங்க, இது மச்சம்.
அதான் அது கருப்பாக இருக்குல்ல, சில பேர் கேட்குறாங்க.
ஆமாம்
அது வந்து மச்சவங்க. அது
ஆமாம், எல்லாரும் அமோகமாக நல்லா இருக்கணும், சிறப்பாக நல்லா எழுதி அமோகமாக நல்ல மார்க் வாங்கி நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டியோட ஆசை.
சூர்யா அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க நினச்சது மாதிரி அவங்க நினச்ச வேலை கிடைக்கணும், நல்லா இருக்கணும், சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்து. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.